வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். இன்றைக்கி வீடியோவில் நாம் தமிழகத்தில் பத்திரப்பதிவு துறையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான தீர்ப்பை மாண்புமிகு இந்திய உச்சநீதிமன்றம் கடந்த ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோபி வர்சஸ் சப்ரெஜிஸ்டார் என்ற வழக்கு. இந்த வழக்கில் முக்கியமான ஒரு கேள்வி உச்சநீதிமன்றத்தால் பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பத்திரத்தை, ஆவணத்தை பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்யும்போது அந்த சார்பதிவாளர் என்பவர் அந்த ஆவணத்தை எழுதி கொடுப்பவருக்கு டைட்டில், அதாவது உரிமை இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விகளுக்குள்ளெல்லாம் போக முடியுமா என்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பரிசீலித்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பத்திரத்தை பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்யும்போது அதில் ஸ்டாம்ப் டியூட்டி சரியாக இருக்கா, அது அதில் எழுதி கொடுப்பவர் எழுதி பெறுபவரெல்லாம் வந்திருக்கிறவங்களாம் ஜென்யூனான பர்சன் தானா, அது அரசு நிலம், புறம்போக்கு, இதெல்லாம் நீர்நிலை, இதெல்லாம் இல்லையா, இதையெல்லாம் தான் சார்பதிவாளர் சரிபார்க்க முடியும். எழுதி கொடுப்பவருக்கு டைட்டில் இருக்குதா இல்லையா என்ப என்ற விஷயத்துக்குள்ளெல்லாம் சார்பதிவாளர் போவதற்குண்டான அதிகாரம் இல்லை என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறாங்க. இந்த வழக்கு நம்ம தமிழகத்திலிருந்து போன வழக்கு தான். இந்த வழக்கின் மனுதாரர் ஒரு ஆவணத்தை பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்கிறார். அது பதிவு மறுக்கப்படுகிறது. அதை எதிர்த்து அவர் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்கிறாரு, அதுவும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ரிட் அப்பீல் தாக்கல் செய்கிறாரு, அதுவும் தள்ளுபடி செய்கிறது. இறுதியாக அவர் மாண்புமிகு இந்திய உச்சநீதிமன்றத்தை நாடுகிறார். உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பாக இந்த வழக்கில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, தமிழக அரசு பத்திரப்பதிவு விதிகளில் ஐம்பத்தைந்து ஏ என்ற ஒரு விதிமுறையை கொண்டாந்துருக்கிறோம். அந்த விதிமுறைப்படி ஒரு பத்திரத்தை தாக்கல் செய்யும்போது எழுதி கொடுப்பவருக்கு அந்த சொத்து எப்படி வந்தது என்பதற்குண்டான மூலப்பத்திரத்தின் அசல் ஆவணம், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் என்று சொல்லக்கூடிய வில்லங்க சான்றிதழ், இதெல்லாம் தாக்கல் செய்யணும். அதன் அடிப்படையில் சார் பதிவாளர் அந்த எழுதி கொடுப்பவருக்கு உரிமை இருக்கிறதா என்பதை பார்த்து விசாரிக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தைந்து ஏ உட்பிரிவு ஒன்றில் இந்த அதிகாரங்கள் சார் பதிவாளருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அசல் ஆவணம் இல்லைன்னா காவல்துறையில் சான்றிதழ் வாங்க சொல்லணும், இதெல்லாம் அந்த அதிகாரம் இருக்கிறது என்று தமிழக அரசு சார்பாக வாதிடப்பட்டது. ஆனால் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து அந்த ஐம்பத்தைந்து ஏ உட்பிரிவு ஒன்றே செல்லாது, ஏன்னா அது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட், மூல சட்டம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட், அந்த சட்டத்துக்கு அது அல்ட்ரா வைரஸ் எதிராக இருக்கிறது. அந் அதனால் அந்த ஐம்பத்தைந்து ஏ உட்பிரிவு ஒன்று பதிவு விதிகளே செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சார்பதிவாளர் அசல் ஆவணத்தை கேட்க முடியாது. போலீஸில் அசல் ஆவணம் இல்லைன்னா போலீஸில் மிஸ்ஸிங் சர்டிஃபிகேட் வாங்குங்கன்னு கேட்க முடியாது, என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் கேட்க முடியாது. அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கக்கூடிய ஆவணங்களை வச்சு அவங்க ஜென்யூன் டாக்குமெண்ட்டாக இல்லையா என்பதை முடிவு செய்து கொள்ள முடியும். இது ஏற்கனவே மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஐம்பத்தைந்து ஏ உட்பிரிவு ஒன்று செல்லாது. சார் பதிவாளருக்கு ஒரு ஆவணம் பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்யும்போது அதை அதை எழுதி கொடுப்பவருக்கு டைட்டில் இருக்கிறதா என்பதெல்லாம் விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. மற்றபடி ஸ்டாம்ப் டியூட்டி இருக்கா, மற்ற விஷயங்கள் தான் அவர் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஒரு பத்திரப்பதிவு துறையில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த ஆவணத்தை மற்றபடி ப்ரொசீஜர் படி எல்லாம் சரியாக இருந்தால் பதிவு செய்து கொடுக்கும்படி சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்புக்கான Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.